அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல இன்னைக்கு மகளிர் நீதிமன்றம் ஒரு கடுமையான தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதுல ஞானசேகரன் தான் குற்றவாளி அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு வந்த உடனே பல கருத்துக்கள் வந்திருக்கு. அதுல குறிப்பா முதல்வர் மாறுதட்டி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு உண்மையிலேயே முதல்வருக்கோ இல்ல அவர் சார்ந்த அந்த துறைக்கோ இந்த அரசுக்கோ தகுதி இருக்கா இதை மார்த்தட்டிக்கிறதுக்கு? இந்த வழக்கு முத முத வரது டிசம்பர் கடைசி தான், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் அந்த கடைசி காலகட்டம், கடைசி ரெண்டு வாரங்கள்ல வருதுன்னு வச்சுக்கோங்க. வந்த உடனே இவங்க சரியான நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு பிறகு சில கருத்துக்கள் வந்த பிறகு அவர் அந்த ஞானசேகரன் கைது செய்யப்படுகிறார், பின்பு விடுவிக்கப்படுகிறார். அந்த புகார் அளித்த மாணவியின் பெயர், அவருடைய விவரங்கள் இதெல்லாம் வந்து வெளியிடப்படுது. அதுக்கு பிறகு மீண்டும் பல அழுத்தங்கள் எல்லா தரப்புலையும் அதெல்லாம் வந்த பிறகு இவர் கைது செய்யப்படுகிறார். இதுதான் நடந்தது. கைது செய்யப்பட்ட பிறகு உயர்நீதிமன்றம் அவங்களே முன் வந்து வழக்கு எடுத்து விசாரிக்கிறதுக்கு ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்கிறாங்க. அப்படி அமைச்சுதான் இந்த வழக்கு இப்போ ஐந்து மாதத்துல முடிஞ்சிருக்குங்கிறது தான் எல்லாருக்கும் இந்த வழக்கை பத்தி அடிப்படை தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த அடிப்படை ஏன் முதல்வருக்கு தெரியல அப்படிங்கிறதான் நமக்கு புரியாத செய்தியா இருக்கு. இதுல மாறுதட்டிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவருடைய காவல்துறை சரியா வேலை செய்யல. அவருடைய காவல்துறைன்னு ஏன் சொல்றோம்னா, காவல்துறை அமைச்சராக இருப்பதும் இதே முதல்வர் மு க Stalin தான். இப்ப தீர்ப்பு வந்திருக்கு, குற்றவாளின்னு அறிவிச்சிருக்கிறாங்க, மகிழ்ச்சி. அதுல முதல்வருக்கு இதை கொண்டாடுறதுக்கோ பாராட்டுறதுக்கோ எந்த அருகதையும் இல்லைங்கிறத சொல்லிக்கும்.